சுதந்திர தின விழா கொண்டாட்டம் கொடியேற்றி தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை வழங்கி கொண்டாடிய பெண் இன்ஸ்பெக்டர் செயலால் நெகிழ்ச்சி. நாட்டின் 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா கொடியேற்றி கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரவாயல் அடுத்த வானகரம் காவல் நிலையத்தில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காவல் நிலைய வாசலில் தேசிய கொடியை பெண் இன்ஸ்பெக்டர் மகேஸ்வரி ஏற்றி வைத்தார். இதில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு புத்தாடைகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்புக், பேனா உள்ளிட்டவற்றையும் வழங்கினார். ரிப்பன் மாளிகை அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு காவலர்களால் கைது செய்யப்பட்டு பெரும் விமர்சனத்திற்கு உள்ளாகி வரும் நிலையில் காவல் நிலையத்தில் கொடியேற்றி தூய்மை பணியாளர்களுக்கு பெண் இன்ஸ்பெக்டர் புத்தாடை வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Parade! Attention! Parade! National salute! Present!
என்ன தங்கம்? பேர் என்ன? பேர் என்ன? இன்னொரு
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நவுத்தி எடுத்துக்கோங்க.
இந்தாங்க, அப்படி கொடுத்துடலாமா? தங்க குட்டி புடிங்க. அங்க பாரு, அங்க பாரு. அவங்கள வர சொல்லுங்க, சாரி கொடுத்துடலாம். நோட்டு என்ன கொடுங்க இந்த பாப்பா.
போன உள்ள விட்டுறீங்களா?
இந்த பாப்பா உனக்கு முடிஞ்சுங்களா?
ஆய்வாளர் அவர்கள் சிறு பரிசு வழங்குகிறார்கள்.
நீங்களே கொடுங்க, எஸ்எஸ் எல்லாம் கொடுங்க.
இவரது இப்பொழுது ரஞ்சித் அவர்கள் மான்ஸ்டர் புடவை வழங்குகிறார். இவர் இந்த தகவல் அவர் வீட்டுக்கு அனுப்பப்படும்.
Sir, sir, camera sir. Thank you sir.
நமது காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நுங்கல் மற்றும் குண்டலம் தூய்மை பணியாளர்களுக்கு காவல்துறையின் சார்பாக சிறு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
மேடம் மோரம். ஓகே.
ஏன்னா இந்த நாட்டோட தூய்மை உங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறதுனால காவல்துறையின் சார்பாக நன்றி.
சார், கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க. Sir. Okay, thank you, thank you, thank you, thank you sir. Okay.
வேற யார் எஸ்எஸ்?
பரிசு வழங்குவதற்கு காவல்துறை காவலர்களை அழைக்கிறார்கள். யார் பரிசு கொடுக்க வரலையோ அவங்க நைட் டியூட்டி அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க.